பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அப்ப குஷ்புவை அனாதையா விட்டாங்க. சரியா சொல்ல வேண்டுமானால் bjp கட்சிக்குள்ளேயே ஒரு அரசியல் அனாதையாக்கப்படுற நபர் யாருன்னா அது குஷ்பு தான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, அப்ப அதனாலதான் பாத்தீங்கன்னா குஷ்பு அந்த மாதிரி பிரச்சனையாகி மாட்டிருக்காங்க. மன்னிப்பு கேட்க மாட்டோம்னு அவங்க தான் சொன்னாலே தவிர, அவங்க தான் சமாளிச்சாலே தவிர, அவங்களுக்கு சப்போர்ட்டா எந்த பிஜேபிக்காரராவது அறிக்கை விடுறத பாத்தீங்களா?
கண்டிப்பா.
குறிப்பா அண்ணாமலை வந்து ஆதரவு நின்றாரா? குஷ்பு பேச என்ன தவறு?
அவர் அதை பத்தி
இன்னைக்கு நட்டா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இதுதான் உண்மையை தவிர நிச்சயமாக இந்த பேட்டி முடிவுக்கு கூட அல்லது நாளைக்கோ கூட பிஜேபியிலிருந்து குஷ்பு விலகினார் அப்படின்ற செய்தி வந்தாலும் ஆச்சரியம் கிடையாது.
சொல்றேன். உண்மையா உண்மையா.
ஆமா, அது அப்படி வர வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நினைச்சபடி சீட்டு கொடுக்கல யாருக்கு?
ம்.
குஷ்புக்கு.
ம்.
அது ஒரு கோபம். அண்ணாமலை தொடர்ந்து புறக்கணிக்கிறார் குஷ்புவை, அது மிக முக்கியமான கோபம்.
ம். ம்.
ஆக கட்சியில இருந்து இல்லாம ஒரு சூழ்நிலை. நேற்று வந்து விஜயதரணிக்கும் அதே நிலைமை தான். அப்போ கட்சிக்கு உண்மையான விசுவாசம் இருக்கும் பட்சத்துல ஏன் நீங்க காணொலி கூட விட்டு பிரச்சனை பண்ணுங்க, ஏன் நீங்க மேடைக்கு போக மாட்டேன்னு சொல்றீங்க, பிரச்சனை பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க?
ம்.
அதுக்கு நீங்க கட்சி விட்டு விலகி போயிடலாம்ல. பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஆகாது, வானதி சீனிவாசனுக்கு ஆகாது, குஷ்புக்கும் ஆகாது, விஜயதரணிக்கும் உண்மையிலேயே இப்ப அண்ணாமலை ஆகாது.
ஆ, ம்.
இப்படி அண்ணாமலை சம்பாதிச்சுக்கிற வெளியில சம்பாதிச்ச பகையை விட உட்கட்சிக்குள்ள சம்பாதிச்ச பகை இருக்கு பாத்தீங்களா, அது எண்ணில் அடங்கா. கிட்டத்தட்ட நட்சத்திர வேட்பாளர்னு வச்சுக்கோங்களேன். அப்ப குஷ்பு நட்சத்திர வேட்பாளர் கிடையாதா? தெரியாம கேட்கிறேன், நட்சத்திர வேட்பாளர் தானே.
அவங்களும் நட்சத்திரம் இருப்பாங்க. ம்.
வேற ஒண்ணு வேணாம், இங்க இருந்து எம்பி பதவி கிடைச்சே ஆகணும், எம்பி பதவி எனக்கு வேணும்னு சொன்ன போன விஜயதரணி நீங்க நடுரோட்டில் நிற்கிறாங்க. இப்ப வந்து நட்டாவுக்கு கடிதம் எடுக்கிற அளவுக்கு விஷயம் முத்தி போச்சு, உட்சண்டை பெருகிருச்சு. சரியா சொல்ல வேண்டுமா, அண்ணாமலைக்கு எதிரான போர்க்கொடி தான் குஷ்பு இப்ப திடீரென்று இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. வேணா, இந்த பேட்டி முடிவுக்குள்ள கூட கட்சி விட்டு வெளியேற வாய்ப்பு இருக்கிறது.
இருக்குமா?
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் ஆளுமை ஊடகவியலாளர் thavam. வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
அண்மையில் வந்திருக்கும் ஒரு செய்தி, உடல்நலக் குறைவின் காரணமாக பிரச்சார பணியிலிருந்து விலகுவதாக நட்டாவிற்கு kushbu அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து புதுசு, எதிர்பார்த்தது தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குஜராத் மாடல்னு சொல்லிட்டு மோடி பெரிய அளவுக்கு ஊதி பெருசாக்குனார் இல்லையா? அன்றைக்கி அதனால தான் பிரதமராக வந்து நிற்கிறான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த மாடல்லே பார்த்தீங்கன்னா ஏகப்படத்தில் ஓட்டை. ஏகப்படத்தில் ஓட்டைன்னா முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என்று கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த கட்சியை விட்டு விலகி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். எம்பிக்கள் வந்து போட்டியிட தயங்குகிறார்கள். கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க பிஜேபிக்கு எதிரான அலை மக்களிடத்தில் இல்லை. முதல்ல அந்த சரியா சொல்லணுமா, அந்த கட்சிக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு உதாரணங்கள் இந்த மாதிரி சம்பவங்கள். தமிழ்நாட்டை பொறுத்தளவுல எப்பயுமே செல்லா காசு யாரு பிஜேபிங்கிறது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்.
ஆனால் குஷ்புவை பொறுத்தளவுனா அவங்க வந்து இப்போ செல்லா காசை மாறிட்டாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னாக்க திமுக, காங்கிரஸ், பிஜேபி இப்படி மாறி மாறி போனதுதான். அவங்களுக்குன்று ஒரு கொள்கை கிடையாது. அவர்கள் சரியாக சொல்ல வேண்டுமானால் அவர்கள் பிழைப்புவாதிகள். பிழைப்புவாதத்திற்காக அவர் எந்த கட்சிக்கும் போவார்கள், என்ன வேஷம் என்றாலும் தரிப்பார்கள். ஏன்னா வேஷம் கட்டுவது என்பது அவங்களுக்கு புதுசு கிடையாது.
ம். ம்.
இயல்பா நடிகை வேறையா, அதனால அவங்க பிழைப்புக்காக இப்போ வேஷம் கட்டுறாங்க.
ம்.
பவுடர் பூசணம் எதுக்காகனா அவங்க நடிப்புக்காக. இப்போ அரசியலையும் என்ன பண்றாங்கன்னா அந்த பிழைப்புக்காக அந்த வேஷம் கட்டுறாங்க. அந்த வேஷம் கட்டுறது இப்போ சிக்கல் இருக்கு, உருவாயிருக்கு. அவ ஏன் சொல்றேன்னா, சமீபத்தில் நீ நல்லா கவனிச்சீங்கன்னா அண்ணாமலை கூட எங்கேயாவது பிரச்சார கூட்டங்களில் அதிகமாக குஷ்புவை பார்த்துருக்கீங்களா?
பார்த்ததில்ல. ஆ.
இருக்கா, பெரும்பாலும் இருக்காது. மேக்ஸிமம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரதமரோட கூட இப்போ ஒரு மேடையில் சந்திச்சாங்க, இருந்தா நினைக்கிறேன், தூத்துக்குடி இதில் ஒன்று தோன்றினார்கள், அவ்வளோதான்.
ம். ம்.
அதன் பிறகு எங்காவது அதிகமாக பேசப்படுறாங்களா, அண்ணாமலை ட்ராவல் பண்ணுறாங்கன்னா இல்லை. ஏன்னா பர்சனலாகவே என்னன்னா அண்ணாமலைக்கும் குஷ்புக்கும் ஒரு லடாய்.
ம்.
இது ஏன் சொல்றேன்னா, இது வந்து உட்கட்சி பூசல். வேற எந்த எல்லா கட்சியிலையுமே கருத்து வேறுபாடுகள் உட்கட்சி பூசல் சிறுசா இருக்கதான் செய்யும். அது விசிக முதற்கொண்டு நடக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனா அளவுக்கு அதிகமா பிழைப்புவாதத்திற்காக நீயா நானா என்று மோதிக்கொள்வது எங்க தெரியுமா? ஏன்னா கொள்கைக்காக யாரும் போறதில்லை, கொள்ளையடிப்பதற்காக போறாங்க, காசை பங்கிட்டு கொள்வதற்காக போவாங்க. காசு கிடைக்குமா, பணம் கிடைக்குமா? இப்ப சரத்குமார் பார்த்துருப்பீங்க, நைட்டு 2 மணிக்கு எந்திரிச்சு எனக்கு ஞானம் வந்துருச்சு, இந்த இந்தியா காப்பாற்ற வேற வழியே இல்லை.
ம். இந்த
யோ லூசு, 10 வருஷமா நாடு நாசமா போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கூட, ஏன்னா நான் அவரை ஏன் அப்படி சொல்றேன்னாக்க, ரம்மி விளம்பரத்துல நடிச்ச ஒரு நபர், அது வந்து பல பேரோட வாழ்க்கை சீரழிச்சிருக்கு, பல பேரோட உயிரை குடிச்சிருக்கு. அதுல நடிக்கிற ஒரு மனுஷன்னா அவன் எந்த மாதிரி ஆளா இருப்பான்? நான் அந்த இடத்துல உரிமையா பயன்படுத்துறதுக்கு மன்னிக்கணும். ஏன்னா சில பேரை பார்க்கும்போது கோபம் இயல்பா வருது.
நிலைய.
அதனால சொல்றேன், ராதிகாவை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா?
ம்.
ராதியாட்ட ஐடியா காட்டாரா அப்புறம் சேர்ந்தாராம். இதெல்லாம் நான் ஏன் சொன்னா அந்த உட்கட்சியில் நடந்த விஷயங்களை சொல்றேன். ஒரு கட்சியவே கலைச்சிட்டு போய் எங்க போய் சேர்ந்துருக்காரு பிஜேபியில். அது போலதான் குஷ்பு வந்து திடீர் பிரவேசம் எடுத்து அங்கே போனாங்க. ஆனால் நடக்கிறது என்னன்னா, இப்போ வந்து நட்டாவுக்கு கடிதம் எடுக்கிற அளவுக்கு விஷயம் முத்தி போச்சு, உட்சண்டை பெருகிருச்சு. சரியா சொல்ல வேண்டுமா, அண்ணாமலைக்கு எதிரான போர்க்கொடி தான் குஷ்பு இப்ப திடீரென்று இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. வேணா இந்த பேட்டி முடிவுக்குள்ள கூட கட்சி விட்டு வெளியேற வாய்ப்பு இருக்கிறது.
இருக்குமா?
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உட்கட்சி பூசல் என்பது அந்த அளவுக்கு இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்னொன்று என்னன்னா, அவங்களுக்கு வந்து எம்பி சீட்டு கொடுக்கலங்க இந்த தடவை. ஏன் கொடுக்கல சொல்லுங்க? ஒண்ணு வேணா, தமிழிசை சவுந்தரராசன் வந்து ஆளுநர் இருந்தவங்க தென் சென்னையில பாஜக நிக்க வைக்குது.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? ஆள் பற்றாக்குறையா? கிடையாது. அவங்களுக்கு வந்து என்னன்னா, யாரை யாரை வந்து கட்சியோட பிரதிநிதியாக காட்டணும், யார் யாரை டம்மி ஆக்கணுங்கிறது ஒரு அஜெண்டா பிஜேபிக்குள்ள எப்பயுமே. சரிங்களா? அப்ப கிட்டத்தட்ட நட்சத்திர வேட்பாளர்னு வச்சுங்களேன். அப்ப குஷ்பு நட்சத்திர வேட்பாளர் கிடையாதா? தெரியாம கேட்கிறேன். நட்சத்திர வேட்பாளர் தானே?
அவங்க நட்சத்திர வேட்பாளர். ம்.
வேற ஒண்ணு வேணாம், இங்கிருந்து எம்பி பதவி கிடைச்சே ஆகணும், எம்பி பதவி எனக்கு வேணும்னு சொன்ன போனேன் விஜயதரணி நீங்க நடுரோட்டில் நிற்கிறாங்க.
அது ம்.
புரியுதுங்களா? அவங்க என்ன, அவங்களோட என்ன எம்எல்ஏ பதவியை திறந்துட்டு எம்பி பதவிக்கு ஆசைப்பட்டாங்க. அந்த நம்ம கிராமத்தை பலன்னு சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கணக்குன்னு சொல்லி.
ம். ம்.
அதுதான் விஜயதரணி நடு ரோட்டில் நிற்கிறாங்க. நேற்று வந்து விஜயதரணிக்கு அதான் நிலமை. அதான் நட்சத்திர வேட்பாளர்னா குஷ்பு இல்லையா, விஜயதரணி இல்லையா அப்படின்னு கேள்வி எழுதா இல்லையா?
ம். கண்டிப்பாக.
இருக்கு.
ம்.
ஏன் வாணி சீனிவாசன் இல்லையான்னு கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்க எம்எல்ஏ இருந்தா கூட இப்ப நான் நயினார் நாகேந்திரன் யார் எம்எல்ஏ தானே, சிட்டிங் எம்எல்ஏ தானே, எம்பி நிற்கிறார்ல, ஏன் வானதி நிற்க மாட்டாங்க?
ம்.
இப்ப இப்படி ஒரு முக்கோண பிரச்சனை எங்க இருக்குன்னா பிஜேபி கட்சிக்குள்ள உச்சண்டில். சரியா சொல்லணும்னா நயினார் நாகேந்திரனுக்கு ஆகாது, பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஆகாது, வானதி சீனிவாசனுக்கு ஆகாது, குஷ்புக்கும் ஆகாது, விஜயதரணிக்கு உண்மையிலேயே இப்ப அண்ணாமலை ஆகாது.
ஆக ம்.
இப்படி அண்ணாமலை சம்பாதிச்சுக்கிற வெளியில சம்பாதிச்ச பகையை விட உட்கட்சிக்குள்ள சம்பாதிச்ச பகை இருக்கு பாத்தீங்களா, அது எண்ணில் அடங்கா. அந்த அளவுக்கு அவர் ஒரு ஸ்கோப் பண்ணி அவர் அதிகாரி போலவே, இது ஒரு அரசியலுங்கிறத மறந்துட்டு, ஜனநாயக அரசியலுங்கிறத மறந்துட்டு எப்பொழுதும் ஒரு அதிகாரி போலவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இப்போ வரையும்.
இப்ப வரையும். ம்.
அப்ப அதோட விளைவு உள்ள நடந்துட்டே இருந்தது, கங்கா இருந்தது, இன்று தீப்பிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்க நாசுக்காக என்ன சொல்றாங்க, நான் வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால நட்டா அவர்கள் கொஞ்ச நாளைக்கு நான் ஓய்வு இருக்கலாம். ஏன்?
ம்.
நல்லா கவனிங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை? உடம்புக்கு பிரச்சனை யாரா நம்புவானா?
அது அது உண்ம.
பார்க்கிற பார்வையாளர் நம்புவானா? அதுவும் சரியா சொல்ல வேண்டுமானால் மோடிக்கு வந்து இது வாழ்வா சாவாங்கிற ஒரு நிலைமை இருக்குது.
ம்.
அப்ப தமிழ்நாட்டில் கால் ஊண்ட வேண்டும் என்ற நிலைமை இருக்குது. அப்போ கட்சிக்கு உண்மையான விசுவாசம் இருக்கும் பட்சத்துல ஏன் நீங்க காணொலி கூட விட்டு பிரச்சனை பண்ணுங்க, ஏன் நீங்க மேடை போக மாட்டோம்னு சொல்றீங்க, பிரச்சனை பண்ண மாட்டோம்னு சொல்றீங்க?
ம்.
அதுக்கு நீங்க கட்சி விட்டு விலகி போயிடலாம்ல. அப்ப கட்சியை விட்டு விலகிறேன்னு சொன்னா நல்லா இருக்காது, ஒரு நாகரிகம் கருதி பேசுறாங்களாம். அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா நட்டாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். என்னால் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நான் பிரச்சாரத்தில் பங்கேற்க முடியாது. பிரச்சாரத்தில் பங்கேற்கலாம், நீ ஏன் பிஜேபி இருக்கணும்?
ம்.
இப்படி அவங்க எதிர்ப்பாங்களா இல்லையா? அப்ப இது என்ன நடந்திருக்குது?
நினைச்சபடி சீட்டு கொடுக்கல யாருக்கு? குஷ்புக்கு. அது ஒரு கோபம். அண்ணாமலை தொடர்ந்து புறக்கணிக்கிறார் குஷ்புவை, அது மிக முக்கியமான கோபம். ஆக கட்சியில இருந்து இல்லாம ஒரு சூழ்நிலை. நேற்று வந்து விஜயதரணிக்கும் அதே நிலைமை தான். அப்ப குறிப்பிட்டு இந்த எங்க இருக்கக்கூடிய லேடிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஊராவே புறக்கணிக்கப்படுறாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, அவங்க வந்து பிற்காலத்துல பிஜேபியோட ஆளுமை மாறிவிடக்கூடாதுங்கிறத அண்ணாமலை அவர்கள் கண்ணு கருத்தமா இருக்காரு. இப்ப இந்த உட்கட்சி பூசு பூரா வெடிச்சு தான் இன்னைக்கு நட்டா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இதுதான் உண்மையை தவிர நிச்சயமாக இந்த பேட்டி முடிவுக்கு கூட அல்லது நாளைக்கோ கூட பிஜேபியிலிருந்து குஷ்பு விலகினார் அப்படின்ற செய்தி வந்தாலும் ஆச்சரியம் கிடையாது.
உண்மையா உண்மையா.
ஆமா, அது அப்படி வர வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இவர்கள் பிழைப்புவாதிகள். பிழைப்பு அங்க ஓடவில்லை என்றால், தங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என்றால், தனக்கான விளம்பரம் அங்கு கிடைக்கவில்லை என்றால், தனக்கான பணம் அங்கு கிடைக்கவில்லை என்றால், தனக்கான பதவி அங்கு கிடைக்கவில்லை என்றால், தனக்கான இந்த எம்பி சீட்டு கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் வெளியேறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் பிழைப்புவாதிகள். இதுல ஆச்சரியப்பட ஒண்ணும் கிடையாது.
இப்ப இன்னொரு கேள்வி ஒன்று, குஷ்பு கூட சமீபத்தில் மகளிர் உதவித்தொகையை வந்து பிச்சைன்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா.
அதன் எதிர்வினையாகத்தான் அதை வந்து அதனாலதான் கண்டு கட்சியில இருந்து விலகுறாங்களா?
இல்ல அதுவும் நீங்க சொல்றது அந்த உள்ள ஒரு பனிப்போர் சொல்லல, அந்த பனிப்போர் மெல்ல மெல்ல கங்காயி கங்காயி தீயாகி இருக்குன்னு சொல்லல, அதுலயும் ஒரு தொடர்ச்சி தான்.
அதுவும் ம் ம்
ஏன் அப்படி சொல்றேன்னாக்க, நீங்க பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகையை குஷ்பு அவர்கள் பிச்சைன்னு சொன்னாங்க.
ம்
நாடு முழுவதும் ஒரே கொந்தளிப்பு விடு, பெண்கள் மத்தியில செருப்பு விளக்குமாற தூக்கிட்டு பல இடங்களை போராட்டம் நடந்துச்சு.
செருப்பால கூட அடிச்சு.
நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்
நீங்க அந்த இடத்துல நல்லா கவனிங்க, குஷ்பு அந்த மாதிரி பிரச்சனையாகி மாட்டிருக்காங்க, மன்னிப்பு கேட்க மாட்டோம்னு அவங்க தான் சொன்னாலே தவிர, அவங்க தான் சமாளிச்சாலே தவிர, அவங்களுக்கு சப்போர்ட்டா எந்த பிஜேபி காரராவது அறிக்கை விடுறத பாத்தீங்களா?
கண்டிப்பா.
குறிப்பா அண்ணாமலை வந்து ஆதரவு நின்றாரா? குஷ்பு பேச என்ன தவறு?
அவர் அதை பத்தி
சரி, அண்ணாமலை விடுங்க, வானதி சப்போர்ட் பண்ணாங்களா?
இல்ல இல்ல இல்ல
தமிழிசை சப்போர்ட் பண்ணாங்களா? நல்லா கவனி, பொன்ராதாகிருஷ்ணன் சப்போர்ட் பண்ணாங்களா? இல்ல நேத்து வந்த விஜயதரணி சப்போர்ட் பண்ணாங்களா?
ம் இல்ல ம் ம்
இல்ல. அப்ப குஷ்புவை அனாதையா விட்டாங்க. சரியா சொல்ல வேண்டுமானால் பிஜேபி கட்சிக்குள்ளேயே ஒரு அரசியல் அனாதையாக்கப்படுற நபர் யாருன்னா அது குஷ்பு தான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, அப்ப அதனாலதான் பாத்தீங்கன்னா குஷ்புவோட நிலைமை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தரிகட்ட நிலை ஆயிருச்சு.
ம்
சரிங்களா? பணமும் இல்லை, பதவியும் இல்லை, மரியாதையும் இல்லைன்னா யாரும் ஒரு புழு கூட லைட்டா குத்துனோம்னு நெளியுமா இல்லையா? இப்ப அந்த நெளியிற சூழல் தான் நட்டாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள்.
ம்
ஆக பிஜேபியில் ஒரு ஒவ்வாமை ஏற்பட்டுருச்சு, தனக்கான பிரதிநிதித்துவம் எது கிடைக்காதுன்னு குஷ்பு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால குஷ்பு இப்ப தடாலடியா வெளியேற வழி கிடையாதுங்க. ஏன் அதை சொல்றேன்னா, விஜயதரணி எதற்காக அங்கிருந்து குறிப்பா ஒரு கட்சியை விட்டு, இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் கட்சியில மகிழா காங்கிரஸ் தலைவியா இருந்தாங்க, 3 முறை எம்எல்ஏ இருந்தாங்க, அவ்வளவு மரியாதை கொடுக்கப்பட்டு வச்சிருந்தாங்க. ஆனா ஆசை யாரை விடுது? பதவி வெறி யாருங்க விடுது? அந்த பதவி வெறி காட்டி ஏமாற்றிய கட்சி பாஜகங்கிறத விஜயதரணிக்கு இன்னைக்கு அங்கிருந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
ம்
வெளியில சொல்ல மாட்டாங்க, இப்பதானே போயிருக்காங்க, அசிங்கம் இல்லையா?
ம் ஆமா.
சரி, கரடியை காரி துப்புன மூமெண்ட் மாதிரி ஆகி போறோம் அவங்களுக்கு.
கண்டிப்பாக. ம், ம்.
அதனால அவங்க சமாளிச்சுக்கிட்டு அங்க பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குற கட்சி கேவலமா இல்லையா விஜயதரணிக்கெல்லாம். குஷ்பு அவர்கள் வந்து சாதாரண உறுப்பினர் கிடையாது, தேசிய மகளிர் ஆணையத்தில் உறுப்பினர் இருக்காங்க.
ம். ம்.
ஆனா அவங்க தேசிய மகளிர் எந்த பெண்ணுக்காக எப்போ அவங்க வந்து குரல் கொடுத்தாங்க?
அந்த பெண்களை தான்.
ஆசிபாவுக்காக குரல் கொடுத்தாங்களா? இப்போ மணிப்பூர்ல இருவர் பெண்கள் நிறுவனம் அழைக்க வைக்கப்பட்டாரு, அதுக்காக குரல் கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லை. அப்ப அரசியலுக்காக ஒரு அட்டகத்தையை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த சம்பவங்கிறது வந்து இப்ப சாதாரண நகர்ந்து போக முடியாது. குஷ்புக்கு எதிரான நடவடிக்கை என்பது மக்கள் மத்தியிலும் கிட்ட கிடையாது, பிஜேபிக்குள்ளேயே உருவாயிருக்கிறது.
ம்.
அதன் விளைவாக, அந்த உட்கட்சி பூசலின் விளைவாக, சண்டை விளைவாக, குறிப்பாக அண்ணாமலையோட நடந்த லடாயின் விளைவாகத்தான் யாரு குஷ்பு இந்த நிலைக்கு போயிருக்காங்க. கட்சியை விட்டு விலகுவாங்க, இல்லை ஆட்சியப்படுக்கணும் கிடையாது. ஏன்னா குஷ்பு பத்தின மதிப்பீடு, நமிதா பத்தின மதிப்பீடு, அண்ணாமலையோட மன ஓட்டம் எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு தடவை சொன்னாங்க, பேட்டியில் பார்த்துருப்பீங்க.
ம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பார்க்க வர பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குஷ்புவோ காயத்ரி ரகுராமோ யாராவது வந்தானாக்கா என் டோர் ஓப்பனாக தான் இருக்கும், நான் மூடி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு முட்டாள், ஒரு தற்குறி, ஒரு அரசியல் அறிவிலி யாருன்னா அண்ணாமலை தான்.
ம்.
ஏன் இந்த வார்த்தை பயன்படுத்துறேன்னாக்க, பெண்கள்னா அப்போ நீங்கள் போக பொருளை தான் பார்ப்பீங்களா, மோக பொருளை தான் பார்ப்பீங்களா, அவங்க தீண்டத்தகாதவர்களா?
என்ன சார் சொல்றீங்க?
பெண்கள்னா அவங்க சதா தானங்க வேறுபாடு, உடல் தானங்க வேறுபாடு, அதுல என்ன பாலின வேறுபாடு? ஐயா அவங்க வந்து நீ கதவு மூடி வைக்க மாட்டேன், திறந்து வைப்பேன்ற. அப்ப உங்க கட்சிக்குள்ள பெண்களை பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு இல்லையா, அது வந்து மனுதர்ம பார்வை, அது வந்து பெண்களை போகமாக பார்க்கக்கூடிய பார்வை, இழிவாக பார்க்கக்கூடிய பார்வை, தனது இச்சைக்காக பார்க்கக்கூடிய பார்வை. அதான் அண்ணாமலை மூலையில. ஏன்னா ஆர்எஸ்கார அண்ணாமலை, சரிங்களா? அதிகாரிங்கிறது வந்து ஆர்எஸ்எஸ் போட்ட பிச்சை யாருக்கு?
என்ன சார்?
ஐபிஎஸ்க்கு, சரிங்களா?
ம்.
அந்த விசுவாசத்துக்காக அந்த மனுதர்ம புத்தி தான் அண்ணாமலையில் இருக்கிறதுனால இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். குஷ்பு நிச்சயமாக வெளியேறுவார். நாளை காலைல செய்தி வரும் பாருங்க.
குஷ்புவுடைய அந்த சர்ச்சைக்குரிய பதிவிற்கு விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.